Antifraud.ai install பண்ணுங்க. ஹேக்கர்ஸ் கிட்ட இருந்து உடனடியா விடுபடுங்க. இப்போ எந்த ஃப்ராடும் சாத்தியம் இல்ல.
ஃபெஸ்டிவல் ஆர் ஃபேமிலி ஃபங்க்ஷன்ஸ்க்கு புதுசா ஏதாவது வாங்கணும்.
ஒர்க்ல இருந்து பிரேக் எடுத்துட்டு ஃபேமிலியோட ஒரு ட்ரிப் போகணும்.
ஆனா பண பற்றாக்குறையால இந்த ஆசைகள் எல்லாம் நிறைவேறாமலே இருக்கா?
மணப்புரம் கோல்ட்.
125 countries. Defense Minister Rajnath Singh today held a meeting with the Director.
Hi வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஒரு Philips portable FM radio தான் பார்க்க போகிறோம். இந்த எஃப்எம் ரேடியோ பார்த்தீங்கன்னா எஃப்எம், ஏஎம், சிடி, அப்புறம் வந்து ஐபேடான 30 பின்னு music பிளேயரு, ஆக்ஸ், இந்த ஃபீச்சர்ஸ் எல்லாமே இருக்குது. இதில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போது இந்த ஐபேட் டாக் வந்து சரியாக ஒர்க் ஆகலை. ஃபஸ்ட்டு ஒர்க் ஆச்சு, அதுக்கப்புறம் கனெக்ட் ஆகலை. இப்போ வந்து ப்ராப்பராக ஒர்க்கே ஆகலை. சிடியுமே வந்து பார்த்திங்கன்னா ரீடிங் எல்லாமே ஆகுது, ஆனால் அதில் வந்து சவுண்ட் அவுட்புட் இல்லாமல் இருக்குது. எஃப்எம் ரேடியோ ஆக்ஸ் இந்த இது மட்டும் நல்ல ஃபஸ்ட் கிளாஸான நல்ல கிளியரான கண்டிஷனில் இருக்குது. இதில் வந்து பேஸும் வந்து ஆன் ஆஃப் இருக்குது. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா இது வந்து எஃப்எம் ஸ்டீரியோ எடுக்கக்கூடிய மாடலு, ஆனால் அவுட்புட் எடுக்க முடியாது. நீ இதில் தான் கேட்குற மாதிரி இருக்கும். இந்த எஃப்எம் ரேடியோ வந்து இப்போ நம்மகிட்ட சேலில் இருக்குது. சிடி ரீட் ஆகுது, பட் சவுண்ட் வரல. நீங்கள் அதில் வந்து ட்ராக் சிப்பு தான் மாற்றுற மாதிரி இருக்கும்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா நான் கைட்டியே அதை ப்ளே பண்ணும்போது சிடி நேற்று எல்லாமே ஒர்க் ஆகிட்டு தான் இருந்துச்சு. நான் செக் பண்ணிட்டு தான் எடுத்து வச்சிருந்தேன். ஆக்சுவலாக நீ வீடியோக்கு எடுக்கும்போது அது சிடி ஒர்க் ஆகலை. மேபி அந்த ட்ராக் தான் நீங்கள் மாற்றுற மாதிரி இருக்கும். ஆஸ் யூஸ்வலாக இப்போ இருக்கிற கண்டிஷனில் பார்த்தீங்கன்னா 1200 ரூபாய்க்கு இது சேலுக்கு வருது. ஸ்டீரியோ எஃப்எம் எடுக்கக்கூடியது, ஆக்ஸ் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். உங்களுக்கு யாருக்காவது ஒரு வின்டேஜ் மாடல் எஃப்எம் ரேடியோஸ் வேணும்னு நினச்சின்னா இதை நீங்கள் தாராளமாக வாங்கலாம். ஏன்னா நீங்கள் சிடியும் டாக்கும் வந்து ட்ராக் சிப் தான் மாற்றுற மாதிரி இருக்கும். மேபி உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்குன்னா நீங்கள் வாங்கி மாற்றுறதுனா மாற்றிக்கலாம். மற்றபடி நல்ல கண்டிஷனில் எஃப்எம் ரேடியோ ஆக்ஸும் ஒர்க் ஆகிட்டு இருக்கு. உங்களுக்கு யாருக்காவது இது வேணும்னு நினச்சின்னா டிஸ்கிரிப்ஷன் நம்மளோட கான்டாக்ட் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி வாங்கிக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இந்த வீடியோவை பற்றி உங்களுக்கு ஏதாவது டவுட்ஸ் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thank you friends.